எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஆஹா, ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, நீங்க கஷ்டப்பட்டு உழைப்பால நீங்கள் சம்பாதித்த பொருள் எல்லாம் அந்த பொருள் உங்களுக்கானது அல்ல. அப்போ அது யாருக்குங்க? யாரால உழைக்க முடியாமல் ஆனால் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். உழைக்க முடியல ஆனால் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவருக்காகத்தான் நீங்கள் முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டுமே தவிர அது உங்களுக்காக மட்டும் அல்ல அப்படின்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக மலையை போன்று கைமாறு கருதாமல் பிறருக்கு உதவுங்கள் என்று சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.